இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ராஜேஷுக்கு வயது முப்பதை நெருங்கியது. தவமிருந்து பெற்ற தன் மகனுக்கு பொருத்தமான பெண் கிடைக்கவில்லையே என்ற ஏக்கம் தனி ஆளாக பிள்ளையை வளர்த்த அம்மாவுக்கு இருந்தது. வெளியில் செல்லும் போது தனக்கு தெரிந்தவர்களை பார்க்கும் போதெல்லாம், நல்ல பொண்ணா உங்களுக்கு யாராவது தெரிஞ்சா என் மகனுக்கு சொல்லுங்க என்று சலிக்காமல் சொல்வார். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்த கையோடு இரண்டு ஆண்டுகள் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்த பின் சொந்தமாக தன்னுடன் வேலை பார்த்தவரோடு சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பில் ஒரு சிறிய ஃபேக்டரி தொடங்கும் ஆசையை மகன் சொன்னான். தன் நகைகளையெல்லாம் கொடுத்து, நீ பார்த்து செஞ்சா சரியாதான் இருக்கும்பா என்று பச்சை கொடி காட்டினார் அம்மா. ஒரு நாள், ஏண்டா நீ ஏன் உனக்கு ஒரு பொண்ணை பார்த்துக்க கூடாதா? யாராவது தெரிஞ்சவங்க என்னை பார்த்தாலே ஐயோ இவங்க மகனுக்கு பொண்ணை பார்க்க சொல்லிடுவாங்களேன்னு பயந்து தலை தெறிக்க ஓடுறாங்கடா என்று வெளிப்படையாக கொஞ்சம் வேதனையோடு சொன்னாள் அம்மா. எனக்கு வீடு, வீட்டை விட்டா என் ஃபேக்டரி, இதுக்கே எனக்கு நேரம் பத்தலம்மா. இதில் நான் எங்கே போய் ஒரு பொண்ணை பார்த்து பேசி காதலிச்சு அதை கல்யாணம் வரைக்கும் கொண்டு போகிறது? நீ யாரை கூட்டிட்டு வந்து தாலி கட்டுடான்னு சொன்னாலும் இப்பவே கட்டுறேன் என்று சிரித்தபடியே சொன்னான் மகன் ராஜேஷ். திருவிழாவுக்கு ஊருக்கு போன போது தூரத்து சொந்தத்தில் ஒரு பெண் இருப்பது தெரிந்தவுடன் உடனே பேசி முடித்தார். அடுத்த ஆறு மாதங்களுக்குள் தன் மகனுக்கு திருமணம் செய்து முடித்தார் அம்மா. ஒரே மகள் என்பதால் பெண் வீட்டாரும் தாராளமாக செலவு செய்து திருமணம் செய்து வைத்தனர். உங்க அம்மாவும் இனிமே நம்ம கூட தான் இருப்பாங்களா என்று திருமணமான மூன்றாம் நாள் இரவே இந்த கேள்வியை தன் மனைவி மலர்விழி கேட்பாள் என்று அவன் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. இந்த நேரத்துல பேசுற பேச்சாமா இது என்று ஆத்திரத்தை அடக்கியபடி கேட்டான். காலையில் குளித்து முடித்து அடுப்பங்கரைக்கு வந்த மருமகளிடம், ஒரு பத்து நாள் போகட்டும்மா, நம்ம வீடும் சாப்பாட்டு முறையும் நல்லா பழகிடும், அதுக்கப்புறம் நீ வேலை செய்யலாம் என்று சொல்லிக்கொண்டே காஃபி கொடுத்தார் மாமியார். அவரிடம், நீங்களும் எங்களோட தான் இருக்க போறீங்களா அத்தை? நேற்று ராத்திரியே உங்க மகன்கிட்ட கேட்டேன், அவர் ஒண்ணுமே சொல்லல, அதான் உங்களையே கேட்டுடலாம்னு வந்தேன் என்று சொல்லி முடித்ததும் அம்மாவால் அழுகையை அடக்க முடியவில்லை. ஏம்மா நான் எங்க போகணும் உனக்கு என்று கேட்டார். எங்க அம்மாவும் அப்பாவும் தூத்துக்குடியில தனியா தானே இருக்காங்க, அதான் கேட்டேன் என்றாள் மலர்விழி. நான் இங்கே தான் இருப்பேன் என்று ஒற்றை வார்த்தையில் முடித்து கொண்டார் அம்மா. ஃபேக்டரி விட்டு மாலை வீடு திரும்பும் நேரம் பல நாட்கள் மனைவி தூங்கி கொண்டுதான் இருப்பாள். அம்மா அடுப்பங்கரையில் உள்ள ஒரு மூலையில் படுத்திருப்பார். இரண்டு பெண்கள் இருந்தும் வீடு மயான அமைதியுடன் இருண்டிருக்கும். என்னாச்சுமா என்று கேட்டான் ராஜேஷ். இந்த ஒற்றை கேள்விக்காக காத்திருந்தவராக அம்மா அழுது புலம்புவார். ஒரு ஆசையே இல்லாம பேசுறாடா, ஒத்தையா வளர்ந்த பொண்ணு, போக போக சரியாயிடுவான்னு நான் நினைச்சது தப்பா போச்சுடா. பொழுதன்னைக்கு ரெண்டு பேர் தானே இருக்கோம் வீட்டுல, வேலை எதுவும் செய்ய வேண்டாம், கூட உக்காந்து சாப்பிடக்கூடவா கூடாது? தட்டுல போட்டுக்கிட்டு ரூமுக்கு போய் கதவை சாத்திக்கிறா. அப்படி நான் என்னடா தப்பு பண்ணிட்டேன்? உன்கிட்ட சொன்னா நீ வருத்தப்படுவ, உங்க ரெண்டு பேரோட சந்தோஷம் கெட வேணாம்னு நிறைய நாள் நான் ஏதும் சொல்றதே இல்லை. இந்த வீட்டுல நான் இருக்கிறது அந்த பிள்ளைக்கு சுத்தமா பிடிக்கலடா, அது மட்டும் நல்லா தெரியுது என்று அழுகையோடு அம்மா கூறினாள். இதை ராஜேஷால் துளியும் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. இதற்கே துவண்டு போகிற அம்மாவிடம் ஃபேக்டரிக்கு ரா மெட்டீரியல் நள்ளிரவு வந்து இறங்கும். அது தொடர்பாக தன்னுடைய பார்ட்னரிடமிருந்து ஃபோன் வரும்போதெல்லாம் இந்த நேரத்துல எந்த ஆம்பளை ஃபோன் பேசுவான், அதுவும் வேலை விஷயமா ஃபோன் பேசுவானா? அது நிஜம்னா ஸ்பீக்கர்ல போட்டு பேச வேண்டியது தானே. எந்நேரமும் ஃபேக்டரியே கட்டிட்டு அழறவங்க எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்? முதல்ல தனியா தொழில் செய்ய பாருங்க. இந்த ஃபேக்டரியை தூத்துக்குடியில ஆரம்பிச்சா எங்க அப்பாவும் உதவியா இருப்பாங்க. இப்படி சம்பந்தமில்லாத தலையீடுகள், சந்தேகங்கள் என நித்தம் நித்தம் ஊசி குத்துவது போல கேள்விகளாலும் வீண் சந்தேகங்களாலும் தன்னை துளைத்தெடுத்து படுக்கையறையை போர்க்களமாக ஆக்குவதை எப்படி என் அம்மாவிடம் சொல்வது என்று ராஜேஷ் திணறினான். தலை தீபாவளி வந்ததுதான் சாக்கு. தன் அம்மா வீட்டுக்கு போனவள் பொங்கல் வரை உடம்பு சரியில்லை என்று திரும்ப வராமல் இழுத்தடித்தாள். நேரில் சென்று அழைத்து வர சென்ற போது, மாப்பிள உங்களுக்கு வேற ஒரு பொண்ணோட தொடர்பு இருக்குமோன்னு பாப்பா நினைக்குது, நாங்க நம்பல, எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டோம், அதை தெளிவுபடுத்தாம நான் அங்க போக மாட்டேன்னு கிடந்து பிடிவாதம் பிடிக்கிறா, என்ன செய்யறது மாப்பிள என்று தயக்கத்தோடு சொன்னார் மாமனார். சந்தேகம்னு வந்துட்டா அவளேதான் மாமா தெளிவடையணும், எடுத்து சொல்லியெல்லாம் நம்ப வைக்க முடியாது. அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை வேலை நேரத்துல ஃபோன் பண்றா, எடுக்க தாமதமாச்சுன்னா உடனே சந்தேகம். இப்படிதான் ஒரு நாள் வீட்டில் அம்மா கிட்ட கூட சொல்லாம நீ ஃபோன் எடுக்கல, எங்க இருக்குன்னு பார்க்க தான் வந்தேன்னு நேரா ஃபேக்டரிக்கு வந்துட்டா. வீட்டுக்கு சீக்கிரம் போனா ஏன் இன்னைக்கு அவ ஃபேக்டரிக்கு வரலையா அப்படின்னு கேக்குறா. உங்க பொண்ணு சொல்ற அவ யாருன்னு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. என்கிட்ட வேலை பார்க்குற எல்லாரோடையும் என்னை சேர்த்து வச்சு பேசுறா. அருவருப்பா இருக்கு மாமா, இதை நான் யார்கிட்ட போய் சொல்றது? வாயை திறந்தாலே கேள்வி, கேள்வி இல்லாட்டி சந்தேகம். அவளுக்கா தோணும் போது வரட்டும் மாமா என்று சொல்லி ஊருக்கு திரும்பினான். இது நடந்த ஒரு மாதத்திற்குள் ஊருக்கு வந்து என்னை கூட்டிட்டு போங்க என்று அவளிடமிருந்து அழைப்பு வந்தது. மனசு மாறி தெளிவான பிறகுதான் கூப்பிடுகிறாள் என்று நம்பி ஊருக்கு சென்றான் ராஜேஷ். நான் இங்கேயே இருந்துட்டா நீங்க நிம்மதியா எவ கூடையாவது கும்மாளம் போடலான்னு நினைக்கிறீங்களா? அதான் ஊருக்கு வரேன்னு சொன்னேன் என்று வேதாளம் மரத்தை விட்டு இறங்காமலேயே பேசுவதைப் போல பேசினாள். ஆத்திரத்தில் அடிக்க கையை ஓங்கி அடக்கி கொண்டான். எங்க வீட்டிலே வந்து என்னை அடிக்க வேற செய்வீங்களா?
பொண்டாட்டியை அடிக்க கை நீட்டுறவனோட வாழ்க்கை நடத்த முடியாது, நான் வரமாட்டேன் என்று கத்தி தீர்த்தாள். என்ன தெரியும் என் மனசை பற்றி அவளுக்கு? முப்பத்தி ஒரு வயது வரை நான் உண்டு என் வேலை உண்டு என்று ஒழுக்கமாக இருந்தும் மனைவியிடமே கேவலப்படுவதற்காக காத்திருந்தேன். ஊருக்கு திரும்பும் வழிநெடுகிலும் அவமானம் பிடுங்கி தின்றது ராஜேஷிற்கு. ஊருக்கு வந்த பதினைந்தாவது நாள் அவளிடமிருந்து விவாகரத்து நோட்டீஸ் ஃபேக்டரி விலாசத்திற்கு வந்தது. அம்மாவிடம் ஏதும் சரியாக பேசவில்லை, ஃபேக்டரிக்கும் போகவில்லை. அளவுக்கு அதிகமாக தூக்க மாத்திரைகளை விழுங்கி காலை எட்டு மணி வரை அரைக்கதவை திறக்காமலேயே இருந்தேன். அம்மா பயந்து கூச்சல் போட்டு அக்கம் பக்கத்தினரை அழைத்தார். கதவை உடைத்து திறந்து மருத்துவமனைக்கு அள்ளி போட்டு எடுத்து சென்றார்கள். யார் செய்த புண்ணியமோ பிழைத்து கொண்டேன். வீட்டிற்குள்ளேயே முடங்கிக் கொண்டேன். மன இறுக்கத்தில் புதைந்து போனேன். இப்படியே இருந்தா எப்படிரா, டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டு நிம்மதியா இரு. உலகத்துல நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க. உன் காயத்துக்கு மருந்து போட யாரோ ஒருத்தங்க பிறக்காமலா இருப்பாங்க என்று பார்ட்னர் கூறினார். பார்ட்னரின் இந்த வார்த்தைகள் அவன் மனதை மெதுமெதுவாக மாற்றியது. இரண்டாம் திருமண நாளுக்கு இரண்டு நாள் முன்னதாக விவாகரத்து கிடைத்தது. மேட்ரிமோனியில் பல மாத தேடல் வீண் போகவில்லை. உள்ளூரிலேயே டீச்சர் வேலை பார்க்கும் ஒரு பெண்ணின் வரம் பொருத்தமாக அமைந்தது. அவளுக்கு இதுதான் முதல் திருமணம் என்றாலும் சம்மதித்தாள். கோவிலில் எளிமையாக திருமணம் நடந்து முடிந்தது. இரண்டு வருடங்களுக்கு மேலாக இருண்டிருந்த வீடு புது மனைவியின் சிரிப்பிலும் அன்பிலும் ஒளிர்ந்தது. மீண்டும் ஃபேக்டரிக்கு போகத் தொடங்கினான். ராஜேஷ் தனது இரண்டாம் மனைவியை ஒரு தேவதையாகவே உணர்ந்தான். அன்பான மனைவி, அழகாக ஒரு பெண் குழந்தை என்று இனித்தது வாழ்க்கை. தவமின்றி கிடைத்த வாழ்க்கையை சிலர் துச்சமாக தூக்கி எறிகின்றனர். தனக்கு கிடைத்த நல்ல வாழ்க்கையை வாழத் தெரியாமல் அடுத்தவரின் வாழ்க்கையையும் சேர்த்து நரகமாக்கும் பெண்களும் உண்டு. கடந்த கால வாழ்க்கை ஏற்படுத்திய ரணங்களுக்கு தாய் போல களிம்பு போட்டு ஆற்றி அன்பால் அரவணைக்கும் பெண்களும் உண்டு. வாழ்க்கைதான் எவ்வளவு புதிரானது. பொருந்தாதவர்களை நம்மோடு முடிப்போட்டு தானே அதை அவிழ்த்து மீண்டும் பொருத்தமானவர்களோடு முடிப்போடும் வினோத விளையாட்டுகளை அதை போல யாரால் விளையாட முடியும்? ராஜேஷ் மிகவும் நல்ல மனிதன். யாருக்கும் மனதால் கூட கெடுதல் நினைக்காத குணம். தன் உழைப்பை மட்டுமே நம்பும் சிறந்த நல்ல குணமுடையவன். ஏனோ போதாத காலம் அவனை படுத்தி எடுத்தது. அதே காலம்தான் அவனுக்காக ஒரு தேவதையையும் அனுப்பி வைத்தது. இப்பொழுது ராஜேஷ் தனது அம்மா, மனைவி மற்றும் மகளோடு அன்பின் மிகுதியில் திளைத்திருக்கின்றான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.